அனைவருக்கும் வணக்கம். இந்நாள் நன்னாளாகட்டும். நம்மளுடைய எதிர்பார்ப்பு எப்பவுமே அதிகமாக தான் இருக்கும். அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்றது தெரியாத வரைக்கும் வாழ்க்கை சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படின்றது ஒரு புறம் இருந்தாலுமே, அடுத்து நமக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் வரும், அதில் நம்ம எப்படி ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்றது தெரிஞ்சுக்கிறது கூட ஒரு ஆர்வம் தாங்க. அந்த ஆர்வத்தை பூர்த்தி செய்கிறது தான் ராசியும் அதற்கான பலன்களும். நம்ம பிறக்கிற ஒவ்வொருத்தருமே ஒரு ராசியும் ஒரு நட்சத்திரமும் கண்டிப்பாக வச்சிருப்போம். எல்லா வித குழந்தைகளுமே ஒரு நிமிஷம் வேற வேறையா இருந்தா கூட அவங்களுக்குன்னு உரித்தான ராசி இருக்குங்க. அவங்க பிறந்த பலனும் அவங்க பிறக்கிற நேரத்திற்கான நட்சத்திரமும் ராசியும் அந்த கிரக நிலையின் வேறுபாடும் ஒவ்வொருத்தரோட தலையெழுத்தையும் ஒவ்வொரு மாதிரியா அமைச்சு தருது. இருந்தாலுமே எல்லா ராசிக்கும் பொதுவான ஒரு பலன் அப்படின்றது இருக்கு. அந்த வகையில பிப்ரவரி மாதம் முதல் ராசி சக்கரத்துல இருக்கிற ராசியான மேஷ ராசிக்கு என்ன மாதிரி இருக்க போகுது அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ மேஷ ராசிக்காரர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். ஸோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் அப்படின்றது ரொம்பவே சிறப்பான பலன்களா இருக்கும். மற்றவரிடம் இன்முகத்தோட பேசி பழகக்கூடியவங்க நீங்க அப்படின்றதால மற்றவர்கள்கிட்ட உங்களுக்கு மதிப்பு எப்பவுமே அதிகம்தாங்க. ஈஸியா எல்லார்கூடயுமே நட்பா பாராட்டக்கூடியவர்கள் நீங்க தான். அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த வாரம் அப்படின்றது ரொம்பவே அருமையா இருக்க போகுது. இந்த பிப்ரவரி மாதத்துல உத்தியோகஸ்தர்கள் தங்கள் அலுவலகத்துல மேலதிகாரிகளுடன் வாக்குவாதம் செய்யாம இருக்கிறது நல்லது. பொறுமைய ரொம்ப ரொம்ப அதிகமா கடைபிடியுங்க. வியாபாரத்துல அதிகமா முதலீடு போடுறத தவிர்க்கிறதும் நன்மையை பெற்று கொடுக்கும். இருக்கும் இருப்புகளை கழிச்சு விடுறது நல்லது. உடல் உஷ்ணத்தால நீங்க பாதிக்கப்படுவீங்க. குடும்ப தலைவிகளுக்கு தம்பதிகளுக்கிடையே அன்பானது பலப்படும். இருவரும் இணைந்து குடும்ப நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்வீங்க. மாமியார் உறவு ரொம்பவே அழகா இருக்க போகுது. கலைஞர்களுக்கு பெரிய பேனர்ல இருந்து அழைப்பு வர வாய்ப்பு இருக்குங்க. அவர்கள்கிட்ட பணிவோட நடந்து உங்களுடைய வாய்ப்பை பயன்படுத்திக்கிறதும் தக்க வச்சுக்கிறதும் நல்லது. மாணவர்கள் தாங்கள் நினைச்ச துறையில படிக்கணும் அப்படின்னா அதிக மதிப்பெண்களை பெற முயற்சி செய்யணும். உங்களுடைய விளையாட்டு போக்கை தவிர்க்கிறது நல்லது. மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் அப்படின்றது ரொம்பவே அழகா இருக்கு. இந்த மாதம் விவேகத்தோட நடந்துப்பீங்க. எந்த இடத்துலையுமே சுய மரியாதையையும் சுய கௌரவத்தையும் விட்டு கொடுக்க மாட்டீங்க. தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகமா இருக்கும். எந்த ஒரு முடிவுமே உங்களுக்கு அவ்வளவு சீக்கிரம் கிடைக்காது. ஆனா நீங்க ஒரு முடிவை எடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த முடிவுல இருந்து எப்பவுமே மாற மாட்டீங்க.
அந்த வகையில் நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த ஒரு முடிவாக இருந்தாலுமே தீர யோசிச்சு எடுங்க. குழப்பமான நிலையில எடுக்காதீங்க. வேலையிலையும் வியாபாரத்திலையும் நல்ல முன்னேற்றமானது இருக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் இரட்டிப்பாகும். தலை குனிந்த இடத்துல நிமிர்ந்து நடக்க வாய்ப்பிருக்கு. வாழ்க்கையில உயர்ந்த இடத்திற்கு போவீங்க. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துறது ரொம்ப நல்லது. வெளியிடங்கள்ல அதிகமா சாப்பிடாம இருக்கிறதும் நல்லது. நீங்க செவ்வாய்க்கிழமைகள்ல பைரவரையும் திங்கக்கிழமைகள்ல விநாயகரையும் வழிபடுறது நல்லதுங்க. மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் இலக்குகளை நோக்கி நம்பிக்கையோட வேகமா போகக்கூடிய மாதமா இருக்க போகுது. மாதத்தின் முதல் 2 வாரங்கள் தொழில நல்ல முன்னேற்றத்திற்கான பல புதிய வாய்ப்புகள் உங்களுடைய கதவை தட்டப்போகுது. வேலையுடன் உறவுகள்லையும் சமநிலையை பராமரிக்கிறது ரொம்பவே அவசியமா இருக்குங்க. நிதி நிலைமை ரொம்பவே சிறப்பாக இருக்கு. இருப்பினும் தேவையில்லாத செலவுகளை தவிர்க்க வேண்டும் அப்படின்னு அறிவுறுத்தப்படுறீங்க. 2025ஆம் ஆண்டு ரொம்பவே முக்கியமான பலன்களா உங்களுக்கு இருக்க போகுது. மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்துல சிறப்பான பலன்கள் கிடைக்க போகுது. ஆற்றல், உத்வேகம், தன்னம்பிக்கை, விடாமுயற்சி நிறைந்த ஒரு மாதமா இந்த மாதம் இருக்கும். முக்கியமான முடிவுகளை எடுப்பீங்க. உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துகளையும் தெளிவா வெளிப்படுத்த தொடங்குறது நல்லது. கடின உழைப்பு, அர்ப்பணிப்பால எல்லா விதமான சவால்களையும் எதிர்கொள்வீங்க. பண வரவானது அதிகரிக்கும். பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றத்தை காண்பீங்க. பணியாற்றும் இடத்துல சக ஊழியர்களுடன் இணக்கமா போறது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். குடும்ப உறுப்பினர்களுடன் இனிமையான நேரத்தை செலவிடுவீங்க. உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துறது நன்மை பயக்கும் விதமா அமைய போகுது. மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் அப்படின்றது மிக முக்கியமான மாதமா இருக்கு. நீங்க எடுத்த வேலையை சரியான நேரத்துல செஞ்சு முடிச்சு பெயர் வாங்கக்கூடியவரா இருக்க போறீங்க. இந்த மாதம் ராசிநாதன் செவ்வாய் தைரிய வீரிய ஸ்தானத்துல வக்ர நிலையில இருந்தாலும் குருசாரம் பெற்றிருக்கிறதால எல்லா காரியங்கள்லையும் அனுகூலம் உண்டாகும். முக்கிய நபர்களின் சந்திப்பும் அவர்களுடைய உதவியும் கிடைக்க பெறலாம். உங்களுடைய வாக்கின் மூலம் எல்லா விதமான காரியங்களையுமே சாதிச்சுப்பீங்க. உடல் ஆரோக்கியமானது பலப்படும். மனசுல தைரியமானது உண்டாகும். தன்னம்பிக்கை உண்டாகும் மாதமா இருக்குங்க. எடுத்த காரியங்களை செஞ்சு முடிக்கிறதுல எதிர்பாராத திருப்பங்கள் ஏற்படலாம். தொழில் ஸ்தானாதிபதி சனி லாபஸ்தானத்துல இருக்கிறது மூலியமா பலன் பெற்றிருக்கிறாரு. தொழில் வியாபாரத்துல முன்னேற்ற வாய்ப்புகள் எதிரில் வந்து தோன்றும் வாய்ப்பு இருக்கு. வியாபாரம் தொடர்பான செலவுகள் கூடும். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு முக்கிய பொறுப்புகள் கிடைக்கலாம். செயல்திறனானது அதிகரிக்கும். சக பணியாளர்கள் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. குடும்பாதிபதி சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்காரு.
இதன் காரணமா குடும்பத்துல சந்தோஷமும் நிம்மதியும் இருக்க போகுது. பிரிந்து சென்ற குடும்ப உறுப்பினர்கள் கூட மறுபடியும் உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்க கூட வந்து சேர வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவிக்கிடையே இருந்த மனஸ்தாபங்கள், மனக்கசப்புகள் நீங்கி அழகா உங்களுடைய வாழ்க்கையை நகர்த்த போறீங்க. பிள்ளைகளினுடைய கல்வி பற்றின சிந்தனையானது உங்களுக்கு அதிகரிக்கும். உறவினர்கள் மத்தியில மரியாதை கூடும் மாதமாய் இருக்க போகுது. சுக்கிரன் சாரபலத்தால தாய் தந்தையருடன் இருந்து வந்த மனக்கசப்புகளும் மனத்தாங்கல்களும் நீங்கலாம். பெண்களுக்கு எதிர்பாராத சந்திப்புகள் உண்டாகும். திடீர் செலவு உண்டாக வாய்ப்பிருக்கு. முக்கிய பொறுப்புகள் கிடைக்கக்கூடும். முக்கியஸ்தர்களுடைய ஆதரவு கிடைக்கப் பெறலாம். கலைத்துறையினர் கூடுதலா உழைக்க வேண்டிய தேவை இருக்கும். உங்களுடைய வேலையை கண்டு சக கலைஞர்கள் பொறாமை கொள்வாங்க. கடன் பிரச்சனை தீரலாம். செல்வ நிலை உயரும். இறுக்கமான சூழ்நிலையானது மாறும். அரசியல் துறையினருக்கு மேலிடத்துடன் கருத்து வேற்றுமை உண்டாகலாம். கவனம் தேவைப்படுது. எடுத்துக்கொண்ட காரியங்கள்ல நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது. நண்பர்கள் கிட்ட பேசுறப்பவும் பழகுறப்பவும் பக்குவமா இருக்க வேண்டியது நன்மையை பெற்றுக் கொடுக்குங்க. எந்த காரியத்திலையுமே சாதகமான பலன் பெற வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. பயணங்களின் போது கவனம் தேவைப்படுது. மாணவர்களுக்கு கல்வியில திருப்தியான நிலையானது காணப்படும். தன்னம்பிக்கையானது அதிகரிக்கும். கல்வியில மேன்மை ஏற்படும் மாதமாய் இருக்கும். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் நிலுவையில இருக்கிற பணிகளை விரைவா செஞ்சு முடிக்க நீங்க அதிக பிரயத்தனப்படுவீங்க. குடும்பத்துல இருந்து வந்த குழப்பங்கள் தீர எடுக்கக்கூடிய முயற்சிகள் சாதகமான பலன்களை பெற்றுக் கொடுக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஒருவருக்கொருவர் அனுசரிச்சு போறது மூலியமா மகிழ்ச்சி உண்டாகலாம். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் அப்படின்றது குடும்பத்தின் மேல பாசம் அதிகரிக்கும் மாதமா இருக்க போகுது. அவர்களுடன் இனிமையாக பேசி பொழுத கழிப்பீங்க. மனம் மகிழும் சம்பவங்கள் நடைபெறலாம். முயற்சிகள்ல வெற்றியானது உண்டாகும். பணவரத்து கூடும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யமானது அதிகரிக்கலாம். கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் தன்னம்பிக்கையோட செயல்பட்டு